அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருட பஞ்சமி என்றால் என்ன? அல்லது நாக பஞ்சமி என்றால் என்ன? முன்னொரு காலத்தில் 7 அண்ணன்களுக்கு ஒரே ஒரு தங்கை மட்டும் இருந்தாள். அவர்கள் விறகு வெட்டிப் பிழைக்கிறவர்கள். அப்படி ஒரு நாள் அந்த தங்கை தன் அண்ணன்களுக்கு சாப்பாடு கஞ்சி கொண்டு சென்றாள். அப்போது வானில் கருடன் ஒரு நாகத்தை கவ்விக் கொண்டு சென்றது. அந்த நாகம் தங்கை கொண்டு செல்லும் கஞ்சியில் விஷத்தை கக்கிவிட்டது. அதை அறியாத அவள் அண்ணன்கள் அனைவருக்கும் அதே சாப்பாடு கஞ்சியை பரிமாறினாள். அதை உண்ட அண்ணன்கள் அனைவரும் இறந்துவிட்டனர். தினமும் செய்வது போலத்தானே செய்தோம், இன்று ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று வருத்தப்பட்டு அந்த தங்கை தெய்வத்தை நினைத்து அழுது கொண்டு வணங்க ஆரம்பித்தாள். அந்த வழியாக வந்த பார்வதியும் பரமேஸ்வரனும் அவளை பார்த்து நடுக்காட்டில் இருந்து கொண்டு ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். அவள் நடந்ததைக் கூறினாள். இன்று கருட பஞ்சமி. அதை மறந்துவிட்டு பூஜை செய்யாமல் நீ வந்துவிட்டாய். அதுதான் இதற்குக் காரணம். இங்கேயே இப்போது நாகருக்கு பூஜை செய். கங்கணக் கயிறில் 7 முடிச்சிட்டு நாகர் இருக்கும் புற்று மண் எடுத்து அட்சதை சேர்த்து இறந்து கிடக்கும் உன் அண்ணன்கள் வலது தோற்பட்டை மீது போட்டால் அவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி கருட பஞ்சமியின் முக்கியத்துவத்தை உணர்த்தினர். அவளும் அதேபோல் செய்தாள். இறந்து கிடந்த அண்ணன்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுந்தார்கள். இந்த கதையை நாம் நமது சந்ததிகள் அனைவருக்கும் சொல்லி விரதம் இருந்து சகோதரர்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு வேண்டிக் கொள்வோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.